அன்பானவர்களே, நாங்க படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம், யார் யாரெல்லாம் மற்றவங்களோட சொத்துக்கள் அபகரிச்சிருக்கிறோமோ, அது ஒரு சாண் அளவாக இருந்தாலும் சகோதரர்களே, அது அவங்களுக்கு நாங்கள் திருப்பி கொடுக்கணும். இல்லாட்டினால் அதற்காக வேண்டி சகோதரர்களே, அவர்கள் அந்த நேரத்தில் அதை இழந்த அந்த கவலையோட அவங்க ரெண்டு கைகளையும் ஏந்தி பதுஆ செஞ்சாங்கடா சகோதரர்களே, நிச்சயமாக பலிச்சும். கடைசியாக சொல்கிறேன், முன்னால காலத்துல ஒரு அரசன் வாழ்ந்திருக்கிறார். அஹது துகா, மிகப்பெரிய அநியாயக்காரன். எந்த நேரத்தில் யார் எந்த காணியில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவனுக்கு தேவைப்பட்டா உடனடியாக ஆட்களை அப்புறப்படுத்தி வீடுகளை தரைமட்டமாக்கி அதை சொந்தமாக்கி கொள்வான். இன்னைக்கு எங்கட நாட்டிலேயும் பல இடங்களை நாம பார்த்தோமா இல்லையா? பல ஏரியாக்கள்ல பார்க்கிறோமா இல்லையா? ஒரு நாள் இவன் பார்க்கிறான், தன்னுடைய கோட்டை அரச தர்பாருக்கு முன்னால, கோட்டைக்கு முன்பதாக ஒரு சின்ன ஒரு குடிசை இருக்கு, கூடாரம் குடிசை. அதுல ஒரு ஏழை வயதான பெண் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அரசன் முன்னால வந்து பார்த்து சொல்றான், இந்த வீடு இருக்குதானே, அதாவது யுஷப்பிஹுல் கஸ்ர, ஏண்ட இந்த அளவுக்கு பொறுமதியான இந்த கோட்டையை அசிங்கப்படுத்துறதே இந்த சின்ன இந்த கூடாரம். அதனால ஆட்களை கூப்பிட்டு சொன்னான், உடனடியாக பேசி இதை உடைச்சி தரமட்டமாக்குங்க. அந்த வீட்டுல அந்த பெண் இருக்கல்ல, ஆட்கள் போயிட்டு உடனடியாக தரமட்டமாக்கி ஃபுல்லா உடைச்சு போட்டாங்க. அந்த பெண் ஃபஆதத், திரும்பி வந்தான். திரும்பி வந்து பார்த்தா வீடு அப்படியே உடைக்கப்பட்டு அப்படியே தரைமட்டமாக இருக்கு. கேட்டா, யார் இந்த வேலையை செஞ்சார்? சொன்னா அந்த ஆட்கள் சொன்னாங்க, இந்த அநியாயக்கார அரசன் தான் இந்த வேலையை செஞ்சான், செய்ய சொன்னான் என்று சொன்ன நேரத்தில் ஃபரஃபஅத் யதைஹா, உடனடியாக அந்த பெண் ரெண்டு கைகளை ஏந்தி என்ன தெரியுமா சொன்னா? யா ரப், இன்னி குன்து காயிபத்தன், நான் தான் தூர இந்த இடத்துல இல்லாம இருந்தேன். நீ யாருக்கும் அநியாயம் செய்யாதவன், நீ யாருக்கும் அநியாயம் செய்யாதவன், நீ அநியாயத்தை நினைக்காதவன். ஆனா நான் பெற்றிருந்தேன், நீ எங்கிருந்தாய்? வஅய்ன அன்த, நீ எங்கிருந்தாய்? உடனடியாக சொன்னா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அக்ஸிஃப் பிஹி வ பிதாரிஹி வ பிகஸ்ரிஹி. யா அல்லாஹ், இந்த அரசனையும் இந்த அரசனுடைய வீட்டையும் அவனுடைய இந்த பிரமாண்டமான கோட்டையையும் நீ சுழிவாக்கிக் கொள்வாயாக என்று பதுவா செஞ்சா அல்லாஹு தஆலா அந்த பதுவாவை ஏற்றுக்கொண்டான். மார்க்க அறிஞர்கள் எழுதுறாங்க, அந்த அரசன் உடனடியாக அவனுடைய வீட்டோட, அந்த மாளிகையோட, அவனோட குடும்பத்தோட, யார் யாரெல்லாம் அநியாயம் செஞ்சார்களோ அவனுடைய ஆட்களோட அதே இடத்துல பூமிக்குள்ளால சுழிவாங்கப்பட்டு போனான். கண்ணியமான சகோதரர்களே, அநியாயம் என்று சொல்றது உடனே கிடைக்கும், ரிசல்ட் உடனே கிடைக்கும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் லேட்டாகி கிடைக்கும், அப்படி இல்லாட்டி மௌத்துக்கு பின்னாலே கிடைக்கும். கண்ணியமான சகோதரர்களே, நாங்க யாருக்கும் அநியாயம் இழைக்கவும் கூடாது, அநியாயத்தை நாங்க நினைச்சவும் கூடாது. மற்றவர்களுடைய சொத்து செல்வங்களை அபகரிச்சோன்றதற்காக வேண்டி கண்ணியமானவர்களே, எங்களுக்கு எழுதப்பட்டது எங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு எழுதப்பட்டது அது எங்களுக்கு நாங்க என்ன செஞ்சாலும் கட்டாயமாக கிடைக்கும். அதுக்குன்னு சொல்லி சகோதரர்களை அநியாயமாக அவசரமாக பணக்காரனாக மாறத்துக்காக வேண்டி, அவசரமாக சமூகத்துல பணக்காரனாக நடிக்கிறதுக்காக வேண்டி சகோதரர்களை நாங்கள் ஒரு நாளும் இந்த வேலையை செய்யக்கூடாது. கண்ணியமானவர்களே, அநியாயத்துடைய இன்னும் பல வகைகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த திங்கட்கிழமை அதனுடைய பல வகைகளோடு உண்மையிலேயே எங்களோட சமூகத்துல நடந்திருக்கக்கூடிய, நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ்ல பார்க்கறதோட, அநியாயம் செய்யறனால உலகத்தில் ஏற்படக்கூடிய மூணு விதமான தண்டனைகளும், ஆகிரத்துல மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய 10 விதமான தண்டனைகளையும் குர்ஆன் சுன்னா பேசியிருக்கி, அதையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகள்ல நாங்க சுருக்கமாக பார்ப்போம். எதை எல்லாத்தையும் அழகான முறையில நாங்க பேசினோமோ அதை சிந்தனையில வச்சு அடிக்கடி இவைகளை மீட்டி சகோதரர்களே, இப்படியாப்பட்ட பயங்கரமான பெரிய பாவங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சக்கூடிய, 100க்கு 100 தௌபா செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்கள் எல்லாத்தையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.